canada நாடு ஒரு முழுமையான பார்வை. canada என்பது உலகின் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றாகும். வட அமெரிக்காவில் அமைந்துள்ள இந்த நாடு பரந்த பரப்பளவை கொண்டதுடன் இயற்கை வளங்களில் மிகுந்த நாட்டு மகத்துவம் வாய்ந்தது. பரபரப்பான பனிப்பாறைகள், ஏரிகள், நதிகள், மலைகள், காடுகள் மற்றும் தொன்மையான நிலப்பரப்புகள் என இயற்கையின் சுகாதாரமான தோற்றங்களை கொண்டுள்ளது. ஆனால் இயற்கையின் அழகைத் தாண்டி canada உண்மையில் கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக வளர்ச்சியிலும் உலகத்தின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த விடயங்களை விரிவாகப் பார்ப்போம். கலாச்சாரம். canada என்பது பல மொழிகள், இனங்கள் மற்றும் மதங்களைக் கொண்ட ஒரு பல்லின நாடாகும். இங்கு குடியுரிமை பெற்ற ஒவ்வொரு குடிமகனும் சமத்துவத்துடன் வாழ்கிறார் என்பதுதான் இங்கு நிலவும் கலாச்சாரத்தின் முக்கிய அடையாளமாகும். பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் ஆகியவை கனடாவின் இரண்டு முக்கியமான அரசாங்க மொழிகளாகும். குறிப்பாக குவெபெக் மாநிலத்தில் பிரெஞ்சு மொழி பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நாடு முழுவதும் ஆங்கிலம் பேசப்படும் பொதுவான மொழியாகும். கனடாவின் கலாச்சாரம் பெரும்பாலும் ஐரோப்பிய கலாச்சாரத்தையும் அதே சமயம் அவ்வாறு குடியேறிய ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் லத்தீன் அமெரிக்க மக்களின் கலாச்சாரங்களையும் இணைத்த ஒரு கலவையாகும். இந்த கலாச்சார மோதல்களின் ஒருங்கிணைப்புதான் மல்டிகல்ச்சுரலிசம் என்று அழைக்கப்படுகிறது. canada இதனை ஒரு அரசியல் கொள்கையாக ஏற்று உலகிற்கு முன்னுதாரணமாக செயல்படுகிறது. இந்தியா, சீனா, பாகிஸ்தான், இலங்கை மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த பலர் கனடாவில் குடியேறியுள்ளனர். எனவே இங்கு அனைத்து மதங்களுக்கும் கலாச்சார மரபுகளுக்கும் மதிப்பும் பாதுகாப்பும் அளிக்கப்படுகிறது. விழாக்கள். கனடாவில் ஆண்டுதோறும் பல்வேறு மகிழ்ச்சியான விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இவை உள்ளூர் மற்றும் உலகளாவிய மக்களது பங்களிப்புடன் நடைபெறும். முக்கியமாக கனடாவின் தேசிய நாள் ஜூலை 1 அன்று நாடு முழுவதும் பெரும் ஆடம்பரத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நாட்டின் சுதந்திரம், வளர்ச்சி மற்றும் ஐக்கியத்தை கொண்டாடுகின்றனர். பறக்கும் கொடிகள், பரேடுகள், வானவேடிக்கைகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் ஆகியவை இதில் இடம்பெறும். புதுவருட திருவிழா, கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், ஹாலோவீன், தங்க்ஸ்கிவிங் போன்ற பாரம்பரிய மேற்கத்திய விழாக்கள் வழக்கமானவை. இதற்கேற்ப இந்தியர், சீனர், அரபியர்கள், இலங்கையர்கள் போன்ற குடியுரிமை பெற்ற மக்களும் தங்கள் பாரம்பரிய விழாக்களை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். இந்தியர் பெரும்பான்மையாக உள்ள நகரங்களில் தீபாவளி, ஹோலி, பாக்வழிகள், பொங்கல் போன்றவையும் ஜொலிக்கின்றன. இந்த கலாச்சார விழாக்கள் ஒருவருக்கொருவர் மதிப்பளிக்கும், ஒற்றுமை வளர்க்கும் விழாக்களாகவே பார்க்கப்படுகின்றன. வாழ்க்கை முறை. கனடாவில் வாழ்க்கை முறை என்பது நவீனத்தனத்துடன் இயற்கையின் மீது மரியாதை கொடுக்கும் ஓர் அமைப்பாகவே விளங்குகிறது. இங்கு மக்கள் சீரான வாழ்க்கை தரத்தை அனுபவிக்கின்றனர். வேலை, வாழ்க்கை சமநிலை, சுகாதார வசதிகள், கல்வி, பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல அம்சங்களில் canada முன்னணி நாடாகவே உள்ளது. நகரங்களில் மக்கள் அதிக அளவில் தொழில்நுட்ப வசதிகளுடன் இயங்குகின்றனர். வீட்டு வசதிகள், போக்குவரத்து, உணவு பழக்கம், கலை மற்றும் பொழுதுபோக்கு all are shaped in a blend of tradition and innovation.
மக்கள் சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். பைசிகல் ஃபிட்னஸ், ஆரோக்கியமான உணவுகள், இயற்கை சுத்தமான சூழ்நிலை ஆகியவற்றுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். உடற்பயிற்சி கூடங்கள், பூல் தண்ணீர் குளங்கள், பூங்காக்கள், நடைபாதைகள் போன்றவை பொதுவாக காணப்படும். இந்த நாட்டில் சுகாதார சேவைகள் முழுமையான அரசாங்க ஆதரவுடன் செயல்படுகின்றன. மக்கள் மருத்துவ செலவுகளில் அதிகம் கவலைப்படத் தேவையில்லை. இது வாழ்க்கையை மேலும் அமைதியாக ஆக்கும் ஒரு காரணியாகும். பொருளாதாரம். canada உலகின் வலிமையான மற்றும் ஸ்திரமான பொருளாதார அமைப்புகளில் ஒன்றைக் கொண்டுள்ளது. இயற்கை வளங்கள், தொழில்துறை, விவசாயம், சுகாதார வசதிகள், கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை பொருளாதாரத்தின் தூண்களாக உள்ளன. canada உலகின் அதிக எண்ணிக்கை பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாகும். எண்ணெய், இயற்கை வாயு, காடுகள், தங்கம், தாமிரம் மற்றும் நிலக்கரி போன்ற இயற்கை வளங்கள் பொருளாதாரத்தின் முக்கிய ஆதாரங்கள். தொழில்துறையின் வளர்ச்சியோடு பன்னாட்டு முதலீடுகளும் அதிகரித்து வருகின்றன. வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் ஆகியவை கனடாவில் பல வேறு மாநிலங்களில் வலுவாக செயல்படுகின்றன. canada கடந்த சில தசாப்தங்களில் மிக வேகமாக வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி, கல்வி மேம்பாடு, ஆரோக்கியம் மற்றும் மனிதவள மேம்பாடு ஆகிய துறைகளில் canada பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. குறிப்பாக மாணவர்களுக்கு உலக அளவிலான தரமான கல்வி அமைப்புகள் இங்கு உள்ளது. பலரும் கனடாவை கல்விக்காக தேர்வு செய்கிறார்கள். பல்கலைக்கழகங்கள் உலக தர அளவில் உள்ளன. இது தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் தொழில்முறை திறமைகளுக்கும் தூண்டுகோலாக இருக்கிறது. அது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் canada முக்கியத்துவம் கொடுக்கும் நாடாகும். காற்று, நீர், நிலம், காடுகள் ஆகியவை பாதுகாக்கப்படுகின்றன. பசுமை மையமான வளர்ச்சி என்ற கொள்கையை பின்பற்றி பசுமை தொழில்கள், மின்சார வாகனங்கள், மறுசுழற்சி திட்டங்கள் என்பவற்றில் அதிக முதலீடு செய்யப்படுகிறது. இதனால் சுற்றுச்சூழலை காக்கும் வளர்ச்சி நோக்கில் canada ஒரு முன்னோடியாயிருக்கிறது. முடிவுரை. மொத்தத்தில் பார்க்கும்போது canada என்பது உலகின் மிகச்சிறந்த நாடுகளில் ஒன்றாக விளங்குகிறது. அதன் சமூக அமைப்பு, கலாச்சாரம், சமத்துவ நிலை, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பான சூழ்நிலை மற்றும் மனிதநேய கொள்கைகள் ஆகியவை ஒருவரும் கனடாவை வாழ்வதற்கும் வளர்வதற்கும் ஏற்ற நாடாக மாற்றுகின்றன. இந்த நாடு ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற நபரையும் மதிக்கிறது. ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் வளர்ந்து வரும் canada எதிர்காலத்தில் மேலும் பல முன்னேற்றங்களை நோக்கி பயணிக்கத் தயார் நிலையில் இருக்கிறது.